நம்ம செஞ்சிருக்க Muttai Podimas மசாலாவை எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த முட்டை மசாலா சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் ஏழு முட்டை உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாமா? இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்ச முட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே கிளறாதீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வெந்து வரட்டும். பாருங்கள், கொஞ்ச நேரம் வெந்ததும் இப்போ வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. அவ்வளோதான். முட்டை வந்து வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா பொடி மாசம் ஆக்கிடுங்க. முட்டை இந்த அளவுக்கு நல்லா பொடியை உடச்சி விட்டுருங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ஒரு பச்சை மிளகாய் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட இந்த கலர் தெரியக்கூடாது, நல்லா ஒரு டார்க் கலராக வரணும். அது வரல நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட தண்ணி நல்லா இழுத்துருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சாலே போதும். மீடியமான தீயில பாருங்கம்மா, ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடணும், அப்படியே விடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த டைமில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு திக்கு இருந்தால் போதும், அதிகமான தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க முட்டை வந்து கூட சேர்த்துடலாம். Muttai Podimas சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். Muttai Podimas சேர்த்து ரொம்ப நேரம் வைக்க வேண்டியதில்லை, கலந்து விட்டாலே போதும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Muttai Podimas Gravy ரெடி.